என்ன நமக்கு வந்துட்டு என்ன திட்டத்தை பத்தி சொல்லுங்க. நம்ம சொல்லுங்க, பல தெரிஞ்சு சொல்லுங்க. சொல்லுடா, பரவாயில்ல. உட்காரு. புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது சிக்ஸ் டு டுவெல் பெண் பிள்ளைங்க படிச்சு காலேஜ் போனால் மாதம் ஆயிரம் ரூபாய் தராங்க. தமிழ் புதல்வன் திட்டங்கிறது எப்படி பெண் பிள்ளைங்களுக்கு அவங்க தரமோ அது மாதிரி பசங்களுக்கு இன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து இனிமேட்டு புதுசாக காலேஜில் ஜாயின் பண்ணுறது இல்லை. ஆல்ரெடி செகண்ட் இயர் காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க, தேர்ட் இயர் காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க, இன்னும் ஆறு மாசத்துல காலேஜ் முடிக்க போகிறாங்க. இப்படி எல்லாத்துக்குமே அவங்க அவங்களுடைய அக்கௌண்ட்ல மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நமக்கான ஒரு ப்ரிவிலேஜ் அப்படின்றது, அரசு பள்ளியில ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைங்க கல்லூரிக்கு சேரும் பொழுது, நீங்களாம் காலேஜுக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா வெரி ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்து காலேஜுக்கு எந்த மாதம் முடிங்க அந்த மாசத்துலேருந்து உங்களோட அக்கௌண்ட்ல கவர்மெண்ட் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க. அந்த ஆயிரம் ரூபாங்கிறது உங்களுடைய ஹையர் ஸ்டடீஸை நீங்கள் காலேஜில் படிக்கிறதுக்கு நல்ல விதத்தில் பயன்படுத்துறது. ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல வரப்போகுது. அதை நீங்க உங்களோட ஹையர் ஸ்டடீஸ்க்கு தேவையான புக்ஸ் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு ட்ரைனிங் செஷன்ல போய் நீங்க வந்து ஜாயின் பண்றது, இதுக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களை ஃபைன் டியூன் பண்ணுறதுக்காக இன்னைக்கு முதலமைச்சர் கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு வச்சாங்க. கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு வச்சோடனே அங்கேருந்து கிளம்பி மடத்துக்குள்ள உடுமலைப்பேட்டை இந்த சைடு உங்களை பார்த்து சொல்லிட்டு தான் வந்தேன். ஸோ முதல்ல ஒரு அரசாங்கம் ஒரு திட்டம் கொண்டு வந்தால் ஃபஸ்ட் நம்ம என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை நோக்கி நம்ம அடுத்தது நம்ம காலேஜுக்கு போய் ஜாயின் பண்ணிடணும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் போர்டு எக்ஸாம் இருக்கு. ஏற்கனவே பெண் பிள்ளைங்களுக்கு நம்ம அறிவிச்சிட்டோம் நம்ம புதுமை பெண் திட்டம். இன்னைக்கு ஒரு நல்ல நாள், தமிழ் புதல்வன் அப்படின்னு திட்டத்தை முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் பொறுப்போட, ஏன்னா லெவன்த் வரைக்கும் நீங்கள் எப்படி விளையாட்டுத்தனமாக இருந்தீங்களோ அதெல்லாம் யாருக்கும் கண்டிப்பாக. டுவெல்த்தில் நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறீங்க, அதுக்காக எல்லாருமே அப்படியே நூற்றுக்கு நூறு வாங்குங்க அப்படின்னா நான் அட்வைஸ் பண்ண விரும்பல. நான் இங்கேருந்து போகும்போது நல்ல பிள்ளைங்களா ஒரு நல்ல மார்க் எடுத்துட்டு போகிறோம், ஒரு நல்ல கல்லூரியில் சேரணும். ஏன் அடிக்கடி நான் நல்ல கல்லூரி நீங்கள் சேருங்கன்னு நான் சொல்றதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான், கைண்ட் ஆஃப் டூ இன் ஒன் தான். நல்ல காலேஜ் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இங்கே இருக்கின்ற கேம்பஸ் இன்டர்வியூல உங்களை வந்து வேலைக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா நீங்கள் ஏதோ ஒரு காலேஜ் சேருங்க வேணாம்னு சொல்லி எப்படியா இருந்தாலும் அறிவு அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் நம்ம நம்ம வந்து பெருக்கிட்டு தான் போகிறோம். ஒரு நல்ல கல்லூரியில் நுழைஞ்சு கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா கல்லூரி முடிச்சதுக்கப்புறம் புதுசாக நீங்கள் வேலை தேடி அலையலாம். நான் எம்சிஏ முடிச்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஆறு மாசங்கள் நான் வந்து நடையா நடந்திருக்கேன். ஒவ்வொரு முறையும் இப்போ பத்திரிகையில வரக்கூடிய விளம்பர.